ஒரு வாரத்தில் 3 பொண்ணுங்க இறந்து போயிட்டாங்க. கன்னியாகுமரியில், திருவள்ளூர்ல, திருப்பூர்ல. இது தவிர நம்ம கவனத்துக்கு வராம
பெரியார் வழிமுறையில் திருமணம் பண்ணாங்க நாங்கள். ஆனால் இன்னைக்கு அந்த வழிமுறைகள் இருக்கு. ஆனால் அது என்னவா போயிடுச்சுன்னா,
அந்த 2 கோடி ரூபா வரதட்சணையை அந்த புருஷன் பேருக்கு போட்டதுக்கு பதிலாக இவ அக்கௌண்ட்ல போட்டிருந்தா கூட பெரியார் 8000 ஜாதி மறுப்பு திருமணங்கள் அவர் வந்து பண்ணி வச்சார். அவர் முன்னிலையில நடந்தது மட்டும். பெண்ணால பிளாட்ஃபார்ம்ல தூங்க முடியாது. பிளாட்ஃபார்ம்ல தூங்குனா என்ன நடக்கும்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஒண்ணுமே நடக்கலைனாலும் நீ பிளாட்ஃபார்ம்ல தூங்குனதுக்காக இப்ப பெண்ணுடைய நிலம் திட்டமிட்டு காலி செய்யப்படுகிறது. அங்கதான் வரதட்சணை வருது. ஒரு வாரத்தில் 3 பொண்ணுங்க இறந்து போயிட்டாங்க. கன்னியாகுமரியில், திருவள்ளூர்ல, திருப்பூர்ல 3 பொண்ணுங்க ஒரே வாரத்தில் இறந்து போயிட்டாங்க. இது தவிர நம்ம கவனத்துக்கு வராமல் எத்தனை பேர் இறந்து போனாங்களோ தெரியாது. இப்போ பிற்போக்கானன்னு நம்ம ஒரு வார்த்தை சொல்றோம்ல, அப்படிதான் 95% இருக்காங்க. உண்மையா இல்லையா? லைக் பெரியார் ஃபார் எக்ஸாம்பிள் 1930, 31, 32 இந்த 3 வருடங்கள்ல அவர் வந்து கிட்டத்தட்ட 8000 ஜாதி மறுப்பு திருமணங்கள் அவர் வந்து பண்ணி வச்சார். அவர் முன்னிலையில நடந்தது மட்டும். நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அதெல்லாம் அந்த உறுதிமொழி வாசிச்சுட்டு அப்படிங்கிறது மேசிவாக நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ 8000 திருமணங்கள் ஒரு 3 வருஷம்னா it is 1000 1200 டேஸில் பண்ணுறதுங்கிறது நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு தீவிரமாக ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி. ஸோ எல்லா வீட்டுக்கும் கண்டிப்பாக பெரியாரே போய் பேசலை இல்லையா? இன்னொன்று, ஒரு திருமணம் அப்படிங்கிறது 2 பேரை சம்மதிக்க வைக்கிறது மட்டும் கிடையாது, 2 குடும்பத்தை சம்மதிக்க வைக்கிறது மட்டும் கிடையாது, 2 வெவ்வேறு ஜாதி அவங்க எக்ஸ்டெண்டட் ஃபேமிலியை சம்மதிக்க வச்சு நீங்கள் கன்வின்ஸ் பண்ணி அவங்க விருப்பத்தோட வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடி தான், ஒரு 95 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமியில இந்த மண்ணில் பண்ணியிருக்காங்க. பெயர் தெரியாத எத்தனையோ வாலண்டியர்ஸ், எத்தனையோ அந்த இயக்க செயற்பாட்டாளர்கள் எவ்வளோ வீடுகளில் பேசியிருப்பாங்க. எல்லாரும் சம்மதிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம இப்போ சொல்லக்கூடிய அவங்கெல்லாம் பிற்போக்காக இருக்காங்க. சேச்சே, நான்லாம் ரொம்ப சுத்தம், ரொம்ப சூப்பர், நான்லாம் பெரிய அறிவாளி, பெரிய முற்போக்குனாலாம் அவங்கெல்லாம் அப்படி இருக்காங்க. எண்ட் ஆஃப் the டே அவங்க தான் கிரைம் பண்ணுறாங்க. கிரைம் யார் பண்ணுறாங்க? வீட்டுக்குள்ளே அவங்க தான் கிரைம் பண்ணுறாங்க.
மேம் முன்னாடி ஒரு சொன்னாங்க, ஒரு 8000 பேரை வந்து பெரியார் வழிமுறையில் திருமணம் பண்ணாங்க நாங்கள். ஆனால் இன்னைக்கு அந்த வழிமுறைகள் இருக்கு. ஆனால் அது என்னவா போயிடுச்சுன்னா காதல் திருமணமா போயிடுச்சு. எவனா வீட்டை விட்டு ஓடி வந்தானா அவனை கொண்டு போய் பெரியார் மண்டபத்தில் உட்கார வச்சு ஒரு நிக்க இதை காட்டி விட்டு மாலையை மட்டும் மாற்றி விட்டு எப்பா கல்யாணம் ஆயிடுச்சுடான்னு சொல்லி ரிஜிஸ்டர் பண்றதுக்கு மட்டும் தான் அதை யூஸ் பண்றோம். என்ன சார், வீட்டை விட்டு வந்துட்டோம், எங்களை சேர்த்து வைக்கணும் போது அதை சேர்த்து வச்சாலும் அதுக்கு பிறகு வர பிரச்சனைகளே நம்ம சமாளிச்சாகணும். அவங்க வீட்டுகளில் போய் பேசுறது. இப்போ கடைசியாக வந்து பெரம்பூர் நினைச்சு அப்பா அம்மாவை சேர்த்து வைக்கும். பணம் பையன் கிறிஸ்டினு, பொண்ணு இந்து, இவங்க இந்து முறையில் தான் கல்யாணம் பண்ணுன்றாங்க, இவன் கிறிஸ்டின் முறையில் தான் நிற்கிறேன்னு சொல்லி இவங்க வீட்டில் நிற்கிறாங்க. ரெண்டுமே வேணாடா வாடா, ஏதோ ஒரு வழிமுறையில் கல்யாணம் பண்ணி வச்சு போங்கடான்னு சொல்லி சேர்த்து வச்சு இப்போ கடைசியாக ஒன்றா சேர்த்தாங்க. அந்த பொண்ணு வீட்டிலே வந்து ஏற்றுட்டாங்க. சரி நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஏதோ ஒரு நடந்துருச்சு நாங்கள் ஏற்றுக்கிறோன்ற ஒரு மனப்பக்கத்துக்கு வரதா செய்கிறாங்க.
இந்த வரதட்சணை அப்படிங்கிறது வந்து ஆணுக்கு மட்டும்தான் நிலம் அப்படிங்கிறதோட ரொம்ப இன்டர்லிங்டா இருக்கு. இப்போ இதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதுல சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸையும் நம்ம பார்த்துக்கிட்டே வரணும் பேரலா. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலத்தில் 89% நிலம் வந்து ஆண்கிட்ட, 7% தான் பெண்கள் வந்து சொத்துடையவர்களாக இருக்கிறார்கள். 93% பெண்கள் வந்து சொத்தற்றவர்களாக, நிலமற்றவர்களாக இருக்கிறார்கள். அவங்களுக்கு சொந்தமா நிலம் இல்லாம இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். 93% of the உமன் வந்து landless labour, physical labour. So அந்த கூரைக்கும் அந்த சாப்பாட்டுக்கும் ஒரு வேலையாளாக, ஒரு கூலியாக அவள் வந்து கட்டி கொடுக்கப்படுகிறாள். அந்த வீட்டில் போயிட்டு அவ அடுத்த 70 வயசு வரைக்கும் இருப்பாளோ 80 வயசு வரைக்கும் இருப்பாளோ தெரியாது. அவளுடைய ஆயுசு முழுக்க அவள் வந்து அந்த கூலியை செய்து சோறை சாப்பிடணும். மழை பெஞ்சா தடுக்கிறதுக்கு அந்த கூரை இருக்கும் அப்படிங்கிறது தான் அவளுடைய ஸ்டேட்டஸாக இருக்கு. ஒரு நிலமற்ற ஆணுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னா, நிலமற்ற ஆண் வந்து பிளாட்ஃபார்ம்ல தூங்கிடுவார். பெண்ணால பிளாட்ஃபார்ம்ல தூங்க முடியாது. பிளாட்ஃபார்ம்ல தூங்குனா என்ன நடக்கும்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஒண்ணுமே நடக்கலனாலும் நீ பிளாட்ஃபார்ம்ல தூங்குனதுக்காக எந்த வீடுமே அவளை சேர்த்துக்காது. இந்த நிலம் அப்படிங்கிற முக்கியமான ஒரு ஃபேக்டர் இருக்கு. ஆணுக்கு தான் நிலம் சொந்தம். இப்ப ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, எல்லாருக்கும் சொத்து இருக்குது அப்படின்னு தேசிய அளவில் சொல்லிடுச்சு. இங்க திமுக அரசும் கூட எல்லாருக்கும் சொத்து இருக்குது, பாதி சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சு. இதுவே பெரிய ரெவல்யூஷன். 2000 வருஷம் இல்லாதது நமக்கு வந்து இதுவே பெரிய ரெவல்யூஷன். ஆனா சட்டத்துல அது இருக்கு, சட்டத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கு. இன் ரியாலிட்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் தான் நான் சொல்றேன். 93% ஆஃப் the woman வந்து லேண்ட்லெஸ்ஸா தான் இருக்காங்க. 89% நிலம் வந்து ஆணின் பெயரில் தான் இருக்கிறது, பெண்ணுக்கு இல்லை. இன்னொரு விஷயம், ஆண் வந்து பணக்காரராகவே இருந்துகிட்டு இருக்கிறாரு, பெண் வந்து ஒரு ஏழையாவே இருந்துட்டு இருக்காரு. இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தோம்னு சொன்னா பாவர்ட்டி, பிலோ பாவர்ட்டி லைன், BPL சொல்லுவோம் இல்லையா, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மனிதர்கள்ல இந்தியாவில் 70% பெண்கள் இருக்கிறார்கள். வறுமை கோட்டுக்கு கீழேனா ஒரு நாளைக்கு 30 40 ரூபா 50 ரூபா கூட கிடைக்காதவர்கள் வந்து 70% பெண்களாக தான் இருக்கிறாங்க. ஸோ அப்போ வறுமை அதிகமாக இருக்கு, ஆண் வந்து பணக்காரராக இருக்காரு. அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் வந்து அவர் அப்படியே உழைச்சு சம்பாதிச்சாரு அப்படின்னு கிடையாது. 73% நிலம் வந்து பெற்றோர்கிட்ட இருந்து வருது, இன்ஹெரிட்டன்ஸ் வழியா வருது. இன்ஹெரிட்டன்ஸ் என்ன, அப்பா அம்மா கிட்ட இருந்து அப்படியே வருது சொத்து. ஒரு சமூகமா நம்ம என்ன பண்றோம், ஒரு குழந்தைங்க பிறக்குது, அந்த குழந்தை வந்து பணக்கார குழந்தைன்னு சொல்லிடுறோம் பிறக்கும் போதே. இன்னொரு குழந்தை அந்த சைடு பிறக்குது, அது வந்து கடங்கார குழந்தை, ஏழை குழந்தை அப்படின்னு சொல்றோம். அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. நம்ம வாழ்ற காலகட்டத்தில் எத்தனையோ ஆஸ்பத்திரியில் குழந்தைங்க பிறக்குதுங்க. நம்ம வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அக்செப்ட் பண்ணி நம்ம என்ன சொல்றோம் பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஏழை குழந்தை, இது ஒரு பணக்கார குழந்தை, இதுக்கு கல்வியிலேருந்து வேலை வாய்ப்புலேருந்து இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே இதுக்கு வேற மாதிரி நடக்குது, அதுக்கு வேற மாதிரி நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் தலித் கம்யூனிட்டியோடைய டெத் பர்சன்டேஜ் ஆயுசே 5 வருஷம் கம்மி, மற்றவங்களை விட 5 வருஷம் கம்மியாக இருக்குது. அப்போ அவங்க இறப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கக்கூடிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ நிலத்தை இன்னொரு ஆஸ்பெக்ட் நம்ம என்ன பார்க்குறோம்னா, இப்போ பெண்ணுடைய நிலம் எப்படி காலி செய்யப்படுகிறது, எப்படி திட்டமிட்டு காலி செய்யப்படுகிறது, அங்கதான் வரதட்சணை வருது. வரதட்சணையை நம்ம கரெக்டான பார்வையில புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். எனக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு 2 குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். தார்மீக ரீதியில ரெண்டுத்துக்கும் சம சொத்து கொடுக்கணும் இல்லையா? சட்ட ரீதியாகவும் கொடுக்கணும், தார்மீக ரீதியாகவும். என் மனசாட்சியே ஒண்ணுமே அந்த பிள்ளை கொடுக்காம விட்டுட்டோமே அப்படின்னு தோணிரும் எனக்கு, அதனால பாதி கொடுக்கணும். ஸோ என்ன செய்வேன் நானுன்னா, பாதி சொத்து அந்த பொண்ணுக்குரிய சொத்து, அதை அந்த பொண்ணுக்காகவே செலவு பண்ணுவேன். எப்படி செலவு பண்ணுவேன்? கல்வியில செலவு பண்ணுவேனா தெரியாது. அது ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுச்சு அப்படின்னு சொன்னா தெரியாது, கொடுக்கலாம் கொடுக்காம இருக்கலாம். புருஷனை கேட்டு பண்ணிக்கோமா, இன்னும் 2 வருஷத்துல 4 வருஷத்துல கல்யாணம் பண்ணிக்க போற, அப்ப நீ எங்க போவியோ, நீ பாட்டுக்கு இங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் எங்கேயாட்டு நீ போயிட்டேன்னா இதை யார் பாப்பா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி. அதனால அந்த பொண்ணு வந்து பிசினஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண முடியாது. அடுத்ததுதான் அந்த கல்யாணம் அப்படிங்கிற அந்த ஒரு சூழ்ச்சி வந்து வருது. இதுல என்ன பண்றோம்னா அந்த பொண்ணோட சொத்தை 4ஆ பிரிக்கிறோம். மொத பங்கு சொத்தை தான் கல்யாண செலவுன்னு காலி பண்றோம். ஓகேவா? கல்யாணம் பொண்ணு மட்டும் தான் பண்ணிக்குதா, பையனும் பண்ணிக்கிறாரா? பையனும் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. பையன் வீட்டு சைட்ல இருந்தும் சில ஆயிரம் பேர் வந்து சாப்பிடுறாங்க. அந்த டெக்கரேஷன்ஸை என்ஜாய் பண்றது, அந்த ஏசி ஹாலை என்ஜாய் பண்றது, அந்த டும் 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 அந்த இருக்கக்கூடிய இன்னிசை மழை, இது எல்லாத்தையும் பையன் வீட்டு சைட்லேருந்து வர்ற எல்லா விருந்தாளிகளுமே தான் அனுபவிக்கிறாங்க. ஆனா கூட அந்த மொத்த செலவும் யார் பேர்ல எழுதப்படுது? அந்த பெண் பேர்ல எழுதப்படுது. அந்த பெண்ணுடைய சொத்துல ஒரு முக்கியமான பங்கை வித்தோ இல்ல காலி பண்ணியோ தான். இப்ப இந்த மேரேஜே I think 2 கோடி ரூபா செலவுல நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். 2 கோடியோ 1 கோடியோ ஏதோ சம்திங் காலி பண்ணிடுறாங்க. ஸோ அந்த பொண்ணுக்கு நாளைக்கு போய் சொத்து கேட்டான்னு வச்சுக்கோ, அப்பா எனக்கு சொத்து கொடு அப்படின்னு சொல்லி கேட்டா அவங்க அப்பா என்ன சொல்லுவாரு? தங்கம் மேல அடிச்சுது, அவ்வளோ பெரிய ஹால் வாடகைக்கு எடுத்தோம், இத்தனை பேர் வந்து சாப்பிட்டு போனோம், ஒரே நாள்ல இவ்வளவு காலி ஆயிடுச்சுமா. உலகத்திலேயே மிக அதிகமான ஒரு நாள் செய்யக்கூடிய செலவு வந்து இந்திய திருமணங்கள். ஏன் அப்படின்னா அது பொண்ணு சொத்தை காலி பண்ணி செய்யறது. அந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே தெரியாது. அது 13 14 வயசோ 22 வயசு, இந்த வயசுல அதுக்கு ஒண்ணுமே தெரியாது. அந்த பொண்ணுக்கு இவ்வளவு சொத்து இருக்குன்னே தெரியாது. அது இவ்வளவு சொத்து அது பொண்ணுக்கு சேர வேண்டியதுன்னு சொல்லவே மாட்டாங்க அதுகிட்ட. அதை காலி பண்ணி தான் இதை செலவு பண்றோங்கிறதையும் மறைச்சிருவாங்க அந்த பொண்ணுகிட்ட. 10 வருஷம் கழிச்சு அது ஏதோ ஒரு கஷ்டத்துல போய் அப்பா எனக்கு சொத்துன்னு கேட்டதுன்னு வச்சுக்கோங்க, அந்த தைரியமே நாக்குக்கே வராத அளவுக்கு தான் அந்த பெண்ணை மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. அப்படி போய் அது கேட்டுச்சுன்னா கூட ஒரு நாள்ல இவ்வளோ இது காலி பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. மிக முக்கியமா நம்ம வந்து டு do list, நம்ம என்ன ப்ராபகேண்டா பண்ணணும், என்ன விழிப்புணர்வு கொடுக்கணுங்கிறதுல டு do லிஸ்ட்ல first thing, the marriage is not women's marriage alone, it is man's marriage also. ரெண்டு பேரும் என்ன செலவா இருந்தாலும் சரி பாதியா ரெண்டு பேரும் பங்கிட்டு தான் செலவு பண்ணணுங்கிறத திரும்ப திரும்ப நம்ம சோசியல் அவேர்னஸ் நம்ம கொடுத்தோம் என்றால் கல்யாண செலவு ஆகிற சைஸே பாருங்க டப டப டபன்னு ரெஜிஸ்டர் மேரேஜ் மாறிடும். ஐயோ 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி நான் கல்யாணம் பண்ணமா, அப்படிலாம் ஒன்றும் அவசியம் இல்லையே, 10 லட்சத்துக்கு பண்ணிக்கலாமே அப்படின்னு அவங்க சைட்ல இருந்து வரும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த 1 கோடி ரூபாயில எவ்வளவு சொத்து வாங்கலாம், அதுல அடுத்து இன்வெஸ்ட் பண்ணா எவ்வளவு வருமானம் வருங்கிறதெல்லாம் அந்த ஆண்கள் சைட்ல எல்லாருக்கும் தெரியும். இந்த பிள்ளைக்கு தானே தெரியாத பிள்ளையை தானே நம்ம ஏமாத்துறோம், ரைட்? ஸோ இது ஒரு முக்கியமான, இதை பண்ணணும் அப்படின்னு சொன்னாலே அந்த பெண்ணுடைய சொத்து காலி ஆகிறதுல ஒரு மேஜர் போர்ஷன் நம்ம மிச்சப்படுத்துவோம். அந்த 2 கோடி ரூபா வரதட்சணை இருக்குல்ல, அந்த வரதட்சணையை அந்த புருஷன் பேருக்கு போட்டதுக்கு பதிலாக இவ அக்கௌண்ட்ல போட்டிருந்தா கூட இவளுடைய தன்னம்பிக்கையோட லெவல் பல மடங்கு அதிகமா இருக்கு. ஸோ வந்து கல்யாண செலவுல அவளோட சொத்து காலி ஆகுது. ஃபர்ஸ்ட் வந்து நகையில என்னன்னா எந்த இன்கமும் வராது, நகை பெட்டிக்குள்ளதான் இருக்குமே ஒழிய அதுல இருந்து ஒரு கண்டினியூஸ் இன்கம் வராது, லேண்ட் மாதிரி வராது. இது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கு அடுத்தது வந்து வரதட்சணை. வரதட்சணை ஒன்ஸ் அகேன் வந்து இவளுடைய அக்கௌண்ட்ல தான் போடணும், இவளுடைய பேரு, இவளுடைய சொத்து ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொன்னா ஷேர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி வந்து இவளுடைய அக்கௌண்ட்ல தான் போடணுமே ஒழிய அதை கொண்டு போய் மாப்பிள்ளையோட அக்கௌண்ட்ல போடக்கூடாது. அப்படி போட்டோம்னு சொன்னாதான் இந்த மாதிரி இவளுக்கு செலவுக்கோ இதுக்கோ எதுவுமே இல்லாம போய் இந்த 70 லட்ச ரூபா வோல்வா கார் வாங்கி கொடுத்தாங்க இல்லையா, அவருக்கு ஸ்கூட்டரு, இது ஃப்ரிட்ஜு, கிரைண்டரு, வாஷிங் மிஷினு, இது எல்லாத்தையும் இவளோட செலவுல பண்றது. ஒன்ஸ் அகைன் பாத்தீங்கன்னு சொன்னா இவளுடைய சொத்தை நாலா பிரிச்சு நாலுல ஒரு ரூபா கூட இவளுக்கு எந்த பிரயோஜனமே இல்லாத மாதிரி திட்டமிட்டு இவளுடைய சொத்து கம்ப்ளீட்டா காலி, இவளால எதுவுமே அப்புறம் போய் கிளைம் பண்ண முடியாது. ஆனா அந்த பணம் எங்க போச்சுன்னு சொன்னீங்கன்னா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், காரு அவருக்கு போச்சு, அந்த கேஷு, வரதட்சணை பணம் அவருக்கு போச்சு, கல்யாண செலவு கம்ப்ளீட்டா அவர் தப்பிச்சுக்கிட்டாரு. ஆனா பெருமையா போய் அந்த கல்யாணத்தை அவர் என்ஜாய் பண்ணிக்கிறாரு. அதுக்கு அடுத்தது இந்த நகை நட்டுமே நாளை பின்ன அவருக்கு ஏதோ ஒரு பிசினஸ் பண்ணணும் இல்லை ஏதோ ஒண்ணு அப்படின்னா இதுதான் காலி. ஸோ எப்படி திட்டமிட்டு வந்து இந்த பெண்ணுக்கான சொத்துரிமை வந்து கம்ப்ளீட்டாக பறிக்கப்படுறதுங்கிறதுல ஒன் ஆஃப் the ஃபேக்டராக, மிக முக்கியமான ஃபேக்டராக இந்த வரதட்சணை வந்து வருது.